ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேல்ஸ்க்கு ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க, மேலாளர் கேட்டிருக்காங்க, மேனேஜர் கேட்டிருக்காங்க. சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, 20,000 வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, பர்ச்சேஸ் என்ட்ரிக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, பில்லிங்க்கு கேட்டிருக்காங்க, கேஷியர் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, அக்கௌண்ட்ஸ்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க, அனுபவம் உள்ள கார் டிரைவர் கேட்டிருக்காங்க, சிசிடிவி கேமரா கார் டிரைவர் பார்க்க பெண்கள் கேட்டிருக்காங்க, செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க, போத் மேல் அண்ட் ஃபீமேல் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அவங்க சைடில் என்ன நோட் கொடுத்துருக்காங்கன்னா, வெளியூர் ஆட்கள் தங்கி வேலை செய்ய விடுதி இருக்கு, உணவு இலவசம். ஸோ ஸ்டே பண்ணுறதுமே அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஃபுட்டுமே ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் அட்ரஸ் என்ன, டீட்டெயில்ஸ் என்ன, கான்டாக்ட் நம்பர் என்ன எல்லாமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. SPP silks. ஓகேவா? 531 ஈஸ்வரன் கோவில் வீதியில் மட்டும், ஈரோடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9843298437, 9361812219, 9025610054 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.